இருபது வகையான பதார்த்தங்கள், பதினெட்டு வகையான பழங்கள், இது தவிர வெளிநாடுகளில் இருந்து வரவழைக்கப்பட்ட சில அற்புதமான உணவு வகைகள் என பல விஷயங்கள் அக்பரின் சாப்பாட்டு மேஜையில் அணிவகுத்து இருக்கும். இருந்தாலும் பேரரசர் அக்பருக்கு தனியாக சாப்பிட பிடிக்காது. தனது மனைவிகள், வாரிசுகள், உறவினர்கள் என அனைவரிடமும் சேர்ந்து ஒன்றாக சிரித்து பேசி உணவு உண்ணுவார். சில சமயங்களில் அமைச்சர்கள், படைத்தளபதிகள், புலவர்கள் என அனைவரையும் விருந்துக்கு அழைப்பார். அப்படித்தான் ஒரு நாள் பீர்பாலையும் விருந்துக்கு அழைத்தார் அக்பர். பீர்பாலும் அந்த விருந்தில் கலந்து கொண்டார். இரண்டு பேருமே சந்தோஷமாக பேசிக்கொண்டு உணவு சாப்பிட்டாங்க. அப்போது அந்த உணவில் வெண்டைக்காய் பொரியல் பரிமாறப்பட்டது. அக்பர் அப்போது நல்ல பசியில் இருந்தார். அந்த பசியில் வெண்டைக்காயை எடுத்து சாப்பிட்டார். அப்போது அந்த சுவை அவருக்கு மிகவும் பிடித்து போனது. அதனால் அன்று மட்டும் பல முறை வெண்டைக்காயை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டார். பிறகு சாப்பிட்ட திருப்தியில் பீர்பாலிடம் திரும்பி, என்ன பீர்பால், வெண்டைக்காய் இவ்வளவு ருசியாக இருக்கிறது, இதை விட சிறந்த காய் வேற எதுவும் உலகத்தில் உள்ளதா என்று கேட்டார். இல்லவே இல்லை அரசே, வெண்டைக்காய் அதிகம் சாப்பிட்டால் புத்தி கூர்மையாக இருக்கும், சிக்கலான சூழ்நிலைகளிலும் உடனுக்குடன் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும் என்றார் பீர்பால். பீர்பாலின் இந்த வார்த்தைகள் அக்பருக்கு மேலும் மேலும் அந்த வெண்டைக்காயின் மீது ஏற்பை ஏற்படுத்தியது. அத்துடன் ஏற்கனவே அவர் அதன் சுவையில் மயங்கி இருந்ததால் தனது சமையல்காரரிடம், இதோ பார், இனி தினமும் எனக்கு வெண்டைக்காய் சமைக்க வேண்டும், கூட்டு, வறுவல், பொரியல் என ஏதாவது ஒரு ரூபத்தில் வெண்டைக்காய் இருக்க வேண்டும், இது அரச கட்டளை என்றார். அக்பரின் கட்டளைப்படி தினமும் வெண்டைக்காயை ஏதாவது ஒரு விதத்தில் பரிமாறினார் அந்த சமையல்காரர். இவ்வாறு பத்து நாட்கள் பரிமாறினார். பதினோராவது நாள் அக்பருக்கு வெண்டைக்காய் வெறுத்து விட்டது. ஆனால் பாவம் அந்த சமையல்காரர் அக்பரின் மனநிலைமையை அறியாமல் அன்றும் வெண்டைக்காயை பிரதானமாக உணவில் பரிமாறினார். அது கண்டு அக்பர் கொதித்து போனார். கோபத்தில் வெகுண்டு, இனிமேல் இந்த வெண்டைக்காயை என்னுடைய உணவில் சேரவே கூடாது, மீறி சேர்த்தால் உங்கள் அத்தனை பேரின் தலைகளையும் துண்டித்து விடுவேன் என்று கத்தினார். சமையல்காரர் அக்பரின் கோபத்தை கண்டு பயந்து போனார். பிறகு மெல்ல அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவ்விடம் விட்டு நகர்ந்தார். இவை அனைத்தையும் பீர்பால் அமைதியாக கவனித்தபடியே சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அக்பர் பீர்பால் பக்கம் திரும்பினார். என்ன பீர்பால், இந்த வெண்டைக்காய் இவ்வளவு மோசமான சுவையை கொண்டதா? இதனை நான் எதிர்பார்க்கவே இல்லை என்றார். ஆமாம், இத்தனை கொழக்கொழப்பான காய் இந்த உலகத்திலேயே எங்கும் இல்லை என்று முகத்தை சுளித்துக் கொண்டே பதில் கூறினார் பீர்பால். பீர்பாலின் இந்த வார்த்தை அக்பருக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்தது. எப்படி ஒரு மனிதனால் இப்படி மாற்றி மாற்றி பேச முடியும்? பத்து நாட்களுக்கு முன்னால் இதே பீர்பால் தானே வெண்டைக்காயை பற்றி உயர்வாக பேசினார். ஆனால் இன்றோ மிகவும் கேவலமாக சொல்கிறாரே என்று சிந்தித்தார். அத்துடன் அதனை பீர்பாலிடமே கேட்டார். ஆமாம், அப்போதும் சரி இப்போதும் சரி, நான் உங்களிடம்தான் வேலை பார்க்கிறேனே தவிர வெண்டைக்காயிடம் இல்லையே என்று சிரித்துக் கொண்டே சொன்னார் பீர்பால்.